அடுத்தவரின் மனைவி மீது வரும் ஆசையை எப்படி ஒரு ஆண் அடக்கிக் கொள்ளுவது? இது இங்க இருக்கிற ஆண்களில் நிறைய பேருக்கு வரும் கேள்விதான். வாங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த கேள்வி ரொம்ப முக்கியமானது. ஒருத்தரின் maniviyin மேல ஆசை வந்தா அதை கட்டுப்படுத்துறது எப்படி அப்படின்னு கேக்குறது. சில ஆண்கள் நல்லவங்க தான். ஆனா அந்த காம ஆசையும் எண்ணமும் அவரை ஒரு மிருகமா மாத்துது. என்ன சொல்ல, அவருக்குள்ள இருக்கிற மிருகம் ஏன் இப்படி மாறுதுன்னு தெளிவா பாப்போம். முதல்ல அந்த ஆசை வர்றதுக்கு காரணம் என்னன்னு புரிஞ்சுக்கணும். ஏன் தெரியுமா? சில சமயம் நம்ம லைஃப்ல ஒரு வெற்றிடம் இருக்கும். அதை நிரப்ப இந்த தவறான எண்ணம் வரும். அப்போ நமக்கு என்ன குறைன்னு தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிட்டா ஒரு தெளிவான எண்ணம் வரும். அழகான பொண்டாட்டி பக்கத்துல இருக்கும்போது அட அந்த கவுண்டமணி காமெடி மாதிரி தான். கோழி குருடா இருந்தாலும் குழம்பு ருசியா இருக்குன்னு சொல்ற மாதிரி. ஆனா நீங்க ஒண்ணு நினைச்சுக்கோங்க, அது சீக்கிரம் வந்து கோழியா இருந்தாலும் சாப்பிடுவீங்களா? இப்ப நீங்க சொல்லுங்க. வீட்டு சாப்பாடு தான் எப்பவும் நல்லது. அடுத்தது இன்னொரு பக்கம். உனக்கு உன்னோட மனைவி எப்படி முக்கியமோ அது மாதிரி தான் அவனுக்கும் அவனோட மனைவி முக்கியம். அதனால அந்த பெண்ணை தள்ளி விளக்கணும். அப்படி பாக்குறதையே நிறுக்கணும். அவள் வேற ஒருத்தர் குடும்பம், அவர்கள் வாழ்க்கைய குழப்புறது பாவம். இது நம்ம மனசுக்குள்ளேயே சொல்லிக்கணும். இப்படி நீ யோசிச்சா அடுத்தவன் மனைவி மீது ஆசை பற்றிடும். நீ உன்னோட சொந்த மனைவிய பத்தி யோசிக்கணும். அவள் நமக்காக எத்தனை சிறிய விஷயங்களை செய்கிறாள். அவள் மனம் உடைஞ்சா எப்படி இருக்கும்? இந்த யோசனை வந்தாலே அந்த தவறான எண்ணம் தலை காட்டாது. இங்க இருக்கிற ஆண்கள் பாதி பேருக்கு அடிபட்ட அப்புறம்தான் அறிவு வருது. அவளோட ஆசையை வாழ நினைக்காத. மோகமா இருந்தாலும் அது உன் மனைவிக்காக தான் இருக்கணும். சில சமயம் இந்த எண்ணம் வந்தா உடனே வேற எதையாவது பண்ணுங்க. ஜிம்முக்கு போங்க, நடக்க போங்க, தோட்ட வேலைய முடிச்சு பாருங்க, மனச வேற எங்கேயாவது கொண்டு போங்க. இல்லனா அந்த எண்ணம் உங்க மனைவி கிட்ட காட்டுங்க, அவள் சந்தோஷமா இருப்பா. என்ன நண்பர்களே, புரிகிறதா? கடைசியாக இந்த எண்ணம் வந்தா உங்க மனைவியோட நேரம் செலவழிங்க. அவளோட புது இடத்துக்கு போங்க, புது அனுபவம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில புது சுவை கொண்டு வாருங்க. மனைவியை ரசிக்காம இருப்பது நல்ல ஆம்பளைக்கு அர்த்தமில்ல. விருப்பப்பட்டுதான் கல்யாணம் பண்ணின, அவளை பிடிச்சு போய்தானே வாழ்கிறாய். அப்படியென்றால் ஒருபோதும் அவளை விட்டு விலகாத. ஒரு விஷயம் நினைவில் வைங்க, வேற ஒருத்தரின் maniviyin மேல ஆசை வர்றது இயற்கைதான். ஆனா அந்த எண்ணத்தை வளர்த்துக்கிறது தப்பு. அது நம்ம வாழ்க்கையையும் இன்னொரு குடும்பத்தையும் அழிக்கும். அதுக்கு பதிலா நம்ம சொந்த வாழ்க்கையை அழகாக்க முயற்சி பண்ணுங்க. இங்க இருக்கிற எல்லா கணவர்களுக்கும் உங்கள் மனைவியை தெரிஞ்சு புரிஞ்சு சந்தோஷமா பாத்துக்கோங்க. நன்றி. lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.